எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க V3MAN channel. நம்ம பொதுவாகவே இப்போ பாத்தீங்கன்னா அரசியல், அதாவது நேரடி அரசியலை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். நம்ம வீடியோவும் அப்படிதான் வரும். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சேஞ்சுக்காக விளையாட்டு அரசியல், அதாவது கிரிக்கெட்ல நடக்கிற சில அரசியல்களை பேசலாம்னு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது கிரிக்கெட்ல, அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டு, டொமஸ்டிக் கிரிக்கெட்டு, இந்த மாதிரி எண்ணற்ற இது இருக்கு. ஆனா இந்தியாவில் நடக்கிற ஒரு பிரான்சைஸ் கிரிக்கெட், அதாவது ஐபிஎல்னு சொல்றாங்க, இந்தியன் பிரீமியர் லீக், அப்படிப்பட்ட ஒரு பிரான்சைஸ் கிரிக்கெட்டை மிக அதிக அளவுல கொண்டாடக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்த்தா இந்தியாவில தான் இருக்காங்க. இதுதான் நம்பர் 1 பிரான்சைஸ் கிரிக்கெட்டாகவும் இருக்கு. நம்பர் 2ல பிபிஎல், ஆஸ்திரேலியாவில் நடக்கிற பிபிஎல் இருக்கு. இதுல நம்பர் 1ஆ இருக்க அந்த ஐபிஎல்ல சில விஷயங்கள் நடக்குது, சில அரசியல்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்றாங்க. அது என்னங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, ஐபிஎல் எடுத்துக்கிட்டீங்கனாலே தோனி, ரோஹித், கோலி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய இந்திய அணியினுடைய ஜாம்பவான்களை உள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை வச்சுதான் இந்த ஐபிஎல் நடக்குதா, இவங்களை வச்சுதான் இந்த ஐபிஎல் மார்க்கெட்டிங்கே ஏறுதா அப்படின்னு கேட்டா இல்ல. அதாவது இவங்க வந்து அந்த ஐபிஎல் மார்க்கெட்டிங்க்கு ஒன் ஆஃப் the ஒரு பர்சனா இருக்காங்க. ஏன் இப்ப நார்மலா ஒரு ஐபிஎல் டிக்கெட் பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கலாம். நல்லா செலிப்ரேஷன் டைம் இந்த மாதிரி டைம்னா ஒரு 1500 ரூபா 2000 ரூபாய்க்கு வாங்கலாம். ஆக்சுவலா ஒரு சினிமா படம்னாலே ஒரு பெரிய ஹீரோ படம் வந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு டிக்கெட் ரேட் ஏத்துறாங்க. நார்மலா 200 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய ஒரு டிக்கெட்டை 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா வரைக்கும் ரசிகர் மன்ற ஷோன்னு சொல்லி வாங்குறாங்க. இருக்கிறதுலே ஒரு மட்டமான அரசியல் என்ன அப்படின்னா, ரசிகர் மன்றம் தானே, அவங்களுக்கு முதல் ஷோ ஃப்ரீயாவே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். ஆனா பணம் எடுத்தவன், பணம் போட்டவன், இந்த மாதிரி எண்ணற்ற சினிமாக்குள்ள வந்து இவ்வளவு இது இருக்காங்க, உழைச்சவங்க, அதெல்லாம் இருக்கு. அதனால டிக்கெட்டுக்கான விலை என்னவோ அதை பண்ணாலே அது சரியா வரும். நம்ம இப்ப சினிமா பத்தி பேசல, நம்ம பேசுறது கிரிக்கெட் பத்தி பேசுவோம். இப்போ தோனி, அதாவது மகேந்திர சிங் தோனி, இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டன், பல கோப்பைகளை வென்றெடுத்தவர். இந்த மாதிரி அவருக்கு எண்ணற்ற பெயர்கள் இருக்கு. ஆனா அவருடைய ஒரு முகத்தை பிராண்டா வச்சுக்கிட்டு டிக்கெட் விலையை ஏத்துறாங்க. இவர் இந்த மேட்ச் போயிருவாரு, அந்த மேட்ச் போயிருவாருன்னு சொல்லிட்டு டிக்கெட் விலையை 10,000, 15,000, 20,000 அப்படின்னு சொல்லி ஏத்துறாங்கன்னு சொல்லி அந்த அதாவது மேட்சுக்கு போனவங்க, மேட்ச்ல போய் பாக்குறவங்க, டிக்கெட்டை வாங்குறவங்க வெளியில வரும்போது நிறைய பேர் விமர்சனங்களா அந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போறாங்க. எங்களுடைய கேள்வி என்னன்னா, டிக்கெட் விலையை ஏன் ஏத்தணும்? நார்மல் டிக்கெட் விலைக்கான இதே நீங்க கொடுத்து நீங்க மக்களை வந்து மகிழ்விக்கலாமே. தோனிங்கிற ஒரு முகத்தை காட்டுறதுக்காக, பிராண்ட் பண்றதுக்காக, கோலிங்கிற ஒரு முகத்தை பிராண்ட் பண்றதுக்காக, ரோஹித்னு ஒரு முகத்தை பிராண்ட் பண்றதுக்காக எதுக்கு டிக்கெட் விலையை ஏத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணு. இன்னொன்னு, இவ்வளவு டிக்கெட்டை ஏத்தி ஏன் நீ அப்படி போய் தோனி முகத்தை பாக்குற? அவங்கவுங்க வீட்டுல உள்ள பேரண்ட்ஸே கேக்குறாங்க. அதாவது சில இடங்கள்ல அரசியல் இருக்கு, சில இடங்கள்ல அரசியல் பாலிடிக்ஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதுல வந்து அரசியல்ங்கிறத தாண்டி, அரசியலை விடுங்க, இதுல என்ன பாலிடிக்ஸ் இதுல வந்து பெரிய ஒரு கொலாபரேஷன் நடக்குது அப்படின்னா, ஒருவருடைய முகத்தை காட்டி அவ மக்கள்கிட்ட இவ்வளவு பணத்தை வசூலிக்க வேண்டிய தேவை என்ன? உங்களுடைய நார்மலா உங்க கிரவுண்ட்ல என்ன டிக்கெட் விலை இருக்கோ அதை நீங்க கொடுத்தாலே உங்களுக்கு ஸ்டேடியம் ஃபுல்லானாலே உங்களுக்கான எல்லா இதுவும் போக உங்களுடைய வருமானம் வருது உங்களுக்கு. அப்புறம் எதுக்கு நீங்க 10,000 15,000 கொடுக்குறீங்க அப்படின்னு மேனேஜ்மெண்ட் கிட்ட ஒரு கேள்வி இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது கேள்வி, அந்த கேள்வி அப்படியே முன் வச்சு பார்க்கும்போது எதுக்கு இவ்வளவு டிக்கெட் கொடுத்து நீங்க போய் தோனியை பாக்குறீங்க அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட கேட்கிற மாதிரி இருக்கு. காசே இல்ல கஷ்டமா இருக்குன்னு சொல்ற பொதுமக்களும் இருக்காங்க. ஆனா என் தலைவன் முகத்தை பாக்குறதுக்காக நான் 15,000 செலவு பண்ணி கடன் வாங்கிட்டாவது வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்ற தலை ஃபேன்ஸும் இருக்காங்க. அப்படி பார்க்க வேண்டிய தேவை இல்லைங்கிறதையும் நாங்க மக்கள்கிட்ட சொல்றோம். அதாவது இந்த விளம்பரம் மார்க்கெட்டிங் பண்ணதான் செய்வாங்க. இது வந்து அவங்களுடைய வியாபார யுக்தி. பொதுமக்கள் தான் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு காசு கொடுத்து அவரை பார்க்கணுமா, இவ்வளவு காசு கொடுத்து இவங்களை பார்க்கணுமா அப்படிங்கிற எண்ணத்தை மாத்திட்டு மேட்சை மேட்சா பாருங்க. ஜஸ்ட் அது ஒரு என்டர்டைன்மெண்ட் உங்களுக்கு, அது ஒரு ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட். உங்களோட எமோஷனல் வரும். அது வந்து கிரிக்கெட்ல எல்லாருக்கும் வரும், எனக்கு வரும், உங்களுக்கு வரும். இப்ப தோனியை வந்து அடிச்சு கப்பு ஜெயிச்சு கொடுத்தா அது ஒரு எமோஷனல் வரும். சென்னை கப்பு ஜெயிச்சா ஒரு எமோஷனல் வரும். பெங்களூரு இது வரைக்கும் ஜெயிச்சதெல்லாம் அதை பத்தி பேச வேண்டாம். இந்த மாதிரி எண்ணற்ற டீம்கள் ஜெயிக்கும் போது ஒரு எமோஷனல் வரும். இதே இது வரைக்கும் ஜெயிக்காத பெங்களூரு கூட ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க. எப்படியாவது ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கையோட எல்லாம் ஃபேன்ஸ் இருக்காங்க. அது வந்து ஒரு எமோஷனலாவும் கனெக்ட் ஆகும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு அந்த பாப்புலர் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட், அதாவது பிரான்சைஸ் கிரிக்கெட் IPL போய் மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதனால மக்கள் உங்களாகிய உங்கள்கிட்ட வந்து பிசினஸ் மேன்ஸ் அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாருக்கும் வந்து எப்படியாவது உங்ககிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும், உங்கள்ட்ட வந்து பிசினஸ் பெருக்கி அவங்க வியாபாரத்தை பெருக்க தான் பார்ப்பாங்க. அதனால அவங்க விலை ஏற்ற தான் செய்வாங்க. நீங்க தான் சரியான விலையை கொடுத்து வாங்கணும். 15,000 ரூபாய் கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்குறதுக்கு 15,000 ரூபாய்க்கு நீங்க என்னென்ன பண்ணலாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணுமே தவிர அவங்க முடிவு பண்ண மாட்டாங்க. ஓகே, இதுல இதுக்கப்புறம் இந்த பாலிடிக்ஸ் நம்ம பேசிட்டோம். இதுக்கப்புறம் தோனி சென்னையில இருக்கிறது சுமையா இல்ல அவர் வந்து நிறைய சென்னை அணியை சுமந்து வந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எல்லாருமே இப்ப வந்து சில பேர், அதாவது இந்த சென்னை டீமை பிடிக்காத சில பேரு சென்னையில இருப்பான்ல, அவன் என்ன சொல்றான்னா, தோனி எல்லாம் எதுக்கு வச்சிருக்கீங்க, தோனி எதுக்கு அவர் 43 வயசுல வச்சு ஆட வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவன் ரூமர் கிளப்புறான். சென்னை ஒரிஜினல் சென்னை ஃபேன்ஸ் இருக்கா பாத்தீங்களா, எங்களுக்கு சென்னை தோனி ஆடுனா போதும், தோனி விளையாண்டா போதும், அந்த டீம்ல அவர் ஒருத்தர் இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல சென்னை ஃபேன்ஸ் இருக்கான். இது வந்து அவங்கவுங்க விருப்பம். சென்னை மேனேஜ்மெண்ட் சென்னை விளையாட வைக்குது, சென்னை ஃபேன்ஸ் விரும்புறாங்க. இது வந்து சென்னை, அது தனிப்பட்ட ஒரு சென்னை ரசிகர்கள் கூட்டம் கொண்டது. தோனியே தேவைப்படுது, தோனியை அவங்க வந்து விட மாட்டாங்க. தோனியே ஒரு பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, வீல் சேர்லயே இருந்தாலும் என்னை வந்து சென்னைக்காக விளையாட கூட்டிட்டு வருவாங்க, அந்த அளவுக்கு சென்னை மக்களும் நானும் கனெக்டா இருக்கும், சென்னை மேனேஜ்மெண்ட்டும் நானும் கனெக்டா இருக்கேன் அப்படிங்கிறத தோனியே சொல்றாரு. இது வந்து அவங்களோட இது. அதை வந்து தோனி வந்து இப்படியா அப்படியா அவர் அடிக்க மாட்டாரு வைக்க மாட்டாரு. ஏங்க, அவர் வாங்கி கொடுக்காத கப்பு இல்ல, அவர் வாங்கி கொடுக்காத என்ன சொல்றது பல விஷயம், நல்ல விஷயங்கள் எல்லாத்துலயுமே அவர் பெஸ்டா இருந்திருக்காரு. அதனால அவரை குறை சொல்றவனா ஒரு மடையன், ஒரு முட்டாள்னு தான் நம்ம சொல்ல முடியும். சொல்றேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான், அதை பத்தி நான் பேச முடியும். அதே மாதிரி கோலி, கப்பே வாங்கி கொடுக்காத கோலிக்கு எதுக்குடா இவ்வளவு ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசுறாங்க. கப்பு வாங்கி, அதாவது இப்ப தலைவன் நம்ம டிராகன் படத்துல கூட நம்ம தலைவன் சொல்லியிருந்தாப்புல, தோத்துக்கிட்டே இருக்குங்கிறதுக்காக பிடிச்ச டீமை மாத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த மாதிரிதான் பெங்களூருங்கிறது தோத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத தாண்டி மக்கள் மனசுல அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஃபேன்ஸ் அதிகமாயிட்டே இருக்காங்க. ஆர்சிபிக்கு ஃபேன்ஸ் அதிகமாக தான் செய்யறாங்களா, குறையல. அதுதான் இங்க மேட்ரு. இது வந்து ஒரு ஐபிஎல் பிரான்சைஸ். 11 10 டீம் ஆடுதுன்னா 10 டீம்ல ஒரு டீம் தான் ஜெயிக்க முடியும். அதுல மும்பை 5 தடவை, சென்னை 5 தடவை ஆல்ரெடி ஜெயிச்சிருச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தவங்க கொல்கத்தா கூட 3 தடவை ஜெயிச்சிருக்கு. அப்புறம் மற்ற டீம்லாம் ஒவ்வொரு தடவை ஜெயிச்சிருக்காங்க. ஒரு 3 டீம் மட்டும் ஜெயிக்காம இருக்காங்க. இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்கும்போது அது வந்து பெங்களூர் தான் ஜெயிக்கும், பெங்களூர் அதெல்லாம் நம்ம பேசவே முடியாது. கேம் எப்ப வேணா எப்படி வேணா மாறும். அது அன்னைக்கு சூழ்நிலைக்கான ஒரு கேம் தான். மிக விரைவில் பெங்களூர் முடிஞ்ச அளவுக்கு வெற்றியை தேடி தருவாங்கிற நம்பிக்கையோட அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க. அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிற முனைப்போட 18 அப்படிங்கிற நம்பரோட 18வது வருஷ கப்பை அடிச்சே திருவணும் ஆர்சி ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால அது அவங்களுடைய ரசிகர்கள் பார்த்துக்குவாங்க. அவங்களை குறை சொல்றதுனாலே கோலியை குறை சொல்ல, கோலியை நீங்க எப்படி எந்த காரணத்துக்கு குறை சொல்ல முடியும்? இந்தியாவினுடைய வேர்ல்டுனுடைய நம்பர் 1 பேட்ஸ்மேன் கோலி, அவரை நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்? பிக்கஸ்ட் ரன் மிஷின் சச்சினுடைய ரெக்கார்டை இளம் வயதிலேயே சச்சின் அடிச்ச ரெக்கார்டை அவரை விட இளம் வயதிலேயே அவருடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் முறியடிச்சிருக்காப்ல. அப்படி ஒரு பேட்ஸ்மேனை இந்த இந்தியாவுக்கு மிக வேகமாக அறிமுகப்படுத்தி அவரை உள்ள கொண்டு வந்தது தோனி. இந்த மாதிரிலாம் எவ்வளவு விஷயம் இருக்கு. ரோஹித் சர்மா அதே தான், ஒரு மேட்ச் அடிக்கல, 2 மேட்ச் அடிக்கல, 3 மேட்ச் அடிக்கல, ஆனா அடிச்சா 4வது மேட்ச் 100 அடிப்பாரு. அவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்கு. அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து இவங்களெல்லாம் நீங்க வந்து இவங்கெல்லாம் வந்து கிரிக்கெட்டோட பிராண்ட் ஆஃப் ஒரு அம்பாசிடர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்களை வச்சுதான் ஐபிஎல் நடக்குதானா 100க்கு 98% இவங்களை வச்சுதான் ஐபிஎல் நடக்குது. இதுதான் உண்மை. அதனால விலை ஏறுது இறங்குது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் மக்கள் நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன பண்ணுதோ இவ்வளவு விலை கொடுத்து நீங்க போய் அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். காசு இருக்கிறவன் எவ்வளவு விலை கொடுத்து வேணா பார்ப்பான், காசு இல்லாதவன் கடன் வாங்கிட்டு போகாத அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன். உன் கஷ்டத்துக்கும் உன் குடும்பத்துக்கும் என்ன செய்யணுமோ அதை ஃபர்ஸ்ட் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ போய் எவ்வளவு டிக்கெட் கொடுத்து வேணா வாங்கி பார்க்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். சரிங்களா? தோனி இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு ரிட்டையர் ஆயிடலாம். ரோஹித் இருப்பாரு, இது கோலி இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு அவங்களாம் போயிருவாங்க. ரிட்டையர் ஆகி அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்து போயிருவாங்க. அவங்களோட தேவையான பணம் இருக்கு, தேவையான அனைத்தும் இருக்கு. உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உங்ககிட்ட இல்லாத ஒன்ன நீ உருவாக்கி அதுக்கு மேற்கொண்டு கடனாளியாகி நீ போய் அவரை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உன்கிட்ட என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு போய் வாங்கி பாரு, சந்தோஷமா பாரு. உங்ககிட்ட ஹைப்பை ஏற்படுத்துவானுங்க. தோனி இந்த வருஷம் போயிடுவாரு, கோலி இந்த வருஷம் போயிடுவாரு அப்படின்னு சொல்லி ஹைப்பை ஏற்படுத்தி உன் டிக்கெட்டை ஏத்த பார்ப்பானுங்க. அந்த இதுக்கு அடிமையாகாம வாழப்பாரு. கிரிக்கெட்ங்கிறது ஜஸ்ட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட். உனக்கு எமோஷனலா இருக்குன்னா உள்ள எமோஷனலுக்குள்ள வச்சுக்கே தவிர பொதுவெளியில காட்டி அதுல மயங்காதீங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல சொல்ல வர்றோம். அதனால இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.